Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன் க உன் கவலை அனைத்தும் கர்த்தரால் மாறப் போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கவலைகள், கண்ணீர், வேதனை, நிந்தனை, அவமானம், எல்லா கவலையும் இன்றைய நாளில் ஆண்டவரால் மாற போகிறது. இப்போ என் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, என் என் வாழ்க்கையில் ஒரு வேதனை வந்துடுச்சு, இதுலேருந்து நான் எப்படி வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லி சில டைம் வந்து நம்மளை அறியாமையே நம்ம கவலைப்படுறோம், வேதனையாய் அடைஞ்சிடுவோம். அந்த கவலை வந்து நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் நிறைவேறாத பட்சத்தில் அந்த கவலைகள் நம்மளை முற்றிலுமாக ஆட்கொன்றது. இந்த கவலை வந்த உடனே என்ன பண்ணுறோன்னா, நம்ம வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய அந்த வேலை வர செய்யாமல் அந்த கவலையை நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருப்போம். இப்படியெல்லாம் இருந்து கவலைப்படுகிற, கவலையோடு இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற உங்களை பார்த்து தாங்க ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் கவலை எல்லாம் இன்றைய நாளில் மாற போகிறது. அந்த கவலை உங்கள் மனசை பாதிப்பு அடைச்சி நீங்கள் வேதனையோடு இருக்கிறத ஆண்டவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கவலையை ஆண்டவர் இன்றைய நாளில் மாற்றி போடுவார். அது யாரால ஆயிற்று? கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த கவலையில் நமக்கு ஒரு விடிவு காலம், இந்த கவலையிலேருந்து நமக்கு ஒரு விடிவு காலம் வரப்போகுது, ஒரு அதிசயம் நடக்க போகுது, ஒரு அற்புதம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காத நேரத்தில் ஆண்டவர் ஆச்சரியமாக அந்த கவலையிலேருந்து ஒரு பெரிய தேவ சமாதானத்தை நம்ம வாழ்க்கையில் இன்றைய நாளில் தர போகிறாரு. உங்கள் கவலைகள் வந்து கடன் நிமித்தமாக உள்ள கவலையாக இருக்கலாம், இல்லைன்னா உற்றார் உறவினர்கள் உங்களை ஒதுக்கி வச்சு ஓரங்கட்டி மனசளவில் நான் இங்கே காயப்பட்டு அந்த கவலையாக இருக்கலாம். இல்லைன்னா தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லையே அப்படிங்கிற ஒரு கவலையாக இருக்கலாம். இல்லைன்னா பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்த கவலையாக இருக்கலாம். கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்படணுமே அப்படிங்கிற ஒரு கவலையாக இருக்கலாம். திருமண காரியங்களில் தடை ஏற்பட்டுட்டே இருக்கே, என்னுடைய வாழ்க்கையில் திருமண காரியங்கள் என்னைக்கு எனக்கு வாழ்க்கையில் நிறைவேறுங்கிற ஒரு கவலையாக இருக்கலாம். இல்லைன்னா தொழில் தொடங்கி ஒரு நல்ல லாபம் என்னால் ஈட்ட முடியலையே, தொழிலில் ஒரு தடையாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு கவலையாக இருக்கலாம். எந்த கவலையாக இருந்தாலும் இன்றைய நாளில் ஆண்டவர் அந்த கவலையை முற்றிலுமாக மாற்றி போட போறாரு. கவலையை காண்கிற தேவனா அவர் இருக்கிறாரு. உங்க மனசுல இருக்கிற கவலைகள், போராட்டங்கள் எல்லாத்தையும் மனுஷன்ட்டு போய் சொன்னாதான் தெரியும். ஆண்டவருக்கு அப்படியல்ல. நீங்க மனசுல நினைச்சு கவலைப்படும் போதே ஆண்டவர் அதை அறிஞ்சிருக்கிறாரு. தாய் தகப்பன் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில ஒரு தாயா இருந்து தகப்பனா இருந்து நம்மளை நலம் விசாரிக்கிற தேவனா இருக்கிறாரு. என் மகள் நல்லா இருக்காளா, என் மகன் நல்லா இருக்கானா அப்படின்னு சொல்லி அனுதினமும் நம்மளை விசாரிக்கிற ஒரு தேவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய வாக்குக்கு அளவே இல்லைங்க. ஒரு வாக்கு கொடுத்தாருன்னா கண்டிப்பாக அந்த வாக்கு தத்தத்தை அவர் நிறைவேற்றுவார். நிறைய பேர் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க யோசிக்கலாம், எனக்கு ஆண்டவர் எத்தனையோ வாக்கு தத்தங்கள் தந்திருக்கிறாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு, உன்னை பெருக பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் என் வாழ்க்கையில பாருங்க, வறுமையின் கோலத்துல நான் இருந்துட்டு இருக்கேனே, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கலக்கத்தோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒரு மகளை ஆண்டவர் கண் முன்னே காண்பிக்கிறாரு. அந்த மகளுடைய பெயர் வந்து ஸ்டெல்லா. ஸ்டெல்லா, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கலக்கங்கள், கண்ணீர், கவலைகள் எல்லாமே ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. உங்கள் கடன் பாரத்தை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. எனக்கு என்னைக்கு இதுலேருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அனுதினமும் கவலையோட கண்ணீர் வடிக்கிறத ஆண்டவர் அறிஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த கடன் பிரச்சனைகளை சிறிது சிறிது ஆண்டவர் வந்து மாற்ற போகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் ஒரு சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிட போகிறாரு. கலங்காதீங்க. சிலவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அறிஞ்சிருப்பாங்க, எல்லாமே ஆண்டவரை பற்றி தெரியும், ஆண்டவர் எல்லாம் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் கவலைப்படுவாங்க. எப்போ பார்த்தாலும் கவலை, எதையாவது ஒன்றை யோசித்து, குறிப்பாக பெண்களை பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்றை யோசிக்கிறது, தேவையே இல்லாத விஷயத்துக்கு வர கவலைப்படுவாங்க. யார் உங்கள்கிட்ட லேசாக பேசாமல் இருந்தாலும் ஐயோ இவங்க என்கிட்ட பேசலையே அப்படிங்கிற ஒரு கவலை வரும், இவங்க என்னை மதிக்கலையே அப்படின்னு ஒரு கவலை வரும். அதாவது காரணம் இல்லாமே கவலைப்படக்கூடிய ஒரு பாத்திரம் தான் யார்? பெண்கள்.
இப்படிப்பட்ட பெண்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? கலங்காத, கவலைப்படாத, நான் அனைத்தையும் பார்த்து கொள்ளுவேன்னு சொல்கிறாரு. எல்லாத்தையும் யோசித்து யோசித்து மனசுக்குள்ளே வச்சுட்டு, மனசில் ஒரு பாரத்தை வச்சுட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் நிம்மதி இல்லாமல் ஏதோ வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி வாழுவாங்க. அப்படிப்பட்டவங்களெல்லாம் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்கிறாரு. நீங்கள் வருத்தத்தோட பாரத்தோட நீங்கள் கவலையோடு இருக்கிற அந்த கவலை மன பாரங்களை நீங்கள் என்ன பண்ணணும்னா இறக்கி வைக்கணும். நீங்கள் எனி டைம் வந்து ஆண்டவர் சமூகத்தில் ப்ரேயர் பண்ணிட்டு, ஏசப்பா என் கவலையை மாற்றுங்க, என் கண்ணீரை மாற்றுங்கன்னு சொல்லி நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு அந்த கவலையை நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் இறக்கி வச்சிருக்கீங்களான்னு யோசித்து பாருங்க. ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் படுகிற கவலைகள் எதனால் உங்களுக்கு கவலை வருதோ அந்த கவலையை ஆண்டவர் சமூகத்தில் இறக்கி வைக்கணும். இறக்கி வச்சுட்டு நீங்கள் அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடணும். வராமல் நான் அந்த நேரம் சரி ஒரு மெசேஜ் கேட்கும்போது நான் என் கவலையெல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் இறக்கி வச்சுட்டேன்ப்பா, எனக்கு என்ன நிம்மதி சமாதானம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அந்த மெசேஜ் முடிஞ்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பழையபடியும் அதை யோசித்து அந்த கவலை என்ன செய்திருது, மனசுக்குள்ளே ஏந்தி வச்சுக்கிறது. அதாவது இறக்கி வைக்கிறேன்னு சொல்கிறது, திருப்பி அந்த கவலையை தூக்கி மனசில் வச்சிருது. இப்படி இருந்தால் அந்த கவலை மாறவே மாறாது. ஆண்டவர் இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னா, அந்த கவலையை இறக்கி வைங்கன்னு சொல்கிறாரு. துக்கத்தை இறக்கி வைங்க, ஏன் சமூகத்தில் இறக்கி வைங்க, எதுக்கு தூக்கிட்டு திரியிறீங்க? மனசில் எதுக்கு ஒரு பாரத்தை மாதிரி நீங்கள் தூக்கிட்டு திரியிறீங்க? நான் அற்புதம் செய்யணும்னா நீங்கள் இறக்கி வைக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு கேட்குறாரு. எல்லாருக்கும் வாழ்க்கையிலும் கவலை இல்லாத மனுஷன் யாருமே இல்லைங்க. ஆனால் நம்ம ஆண்டவர் அதை விரும்பவே இல்லை. என் பிள்ளை என் பையன் கவலையோடு இருக்கிறது எனக்கு பிரியமில்லை, அந்த கவலையெல்லாம் இறக்கி வைங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு. இப்போ நம்ம பைபிளில் வந்து ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை எடுத்து படிக்கும்போது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். பாருங்க, அவர் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம தாய் தகப்பன் நம்மளை எப்படி விசாரிக்கிறாங்களோ அதை விட ஒரு ஒரு படி மேலா அவர் நம்மளை விசாரிக்கிறாரு. என் மகனே என் மகளே எப்படிமா இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு விசாரிக்கிற தேவனாக இருக்கிறாரு. இப்படி விசாரிக்கிற தேவன் நம்ம கூட இருக்கிறதுனால நம்ம கவலை எல்லாம் அவருக்கு மேலே வச்சிடணும் அப்படின்னு சொல்லி பைபிளில் வசனமே சொல்லியிருக்கு. ஆண்டவருடைய வார்த்தை இது. அவரே சொல்றாரு, உங்க கவலையெல்லாம் என் மேலே வச்சிருங்க அப்படின்னு சொல்லி, உங்க பாரத்தை எல்லாம் என் மேலே இறக்கி வச்சிருங்க, எதுக்கு நீ தூக்கிட்டு போற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, உங்க மனசுல இருக்கிற கவலைகள் வேதனைகள் எல்லாம் ஆண்டவருக்கு மேலே வச்சிருங்க. நம்ம கவலையை போக்க தான் அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்திருக்கிறாரு. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இறக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாள் வேணா இறக்கி வச்சிடலாம், திருப்பி பழையபடியும் தூக்கி மனசுக்குள்ளே வச்சிடுறது. இப்படி வைக்கும்போது அந்த கவலைகள் நம்ம வாழ்க்கையில் இருந்துட்டு எதுவுமே நகழாமல் அதை வாழ்க்கையே அழிச்சிடும். ஒரு அழிக்கும் ஆயுதன்னே சொல்லலாம். இப்படி கவலைப்படுறதுனால வியாதி, உடம்புல வியாதி வர சான்ஸ் இருக்குது, ஒழுங்காக சாப்பிட்றது கிடையாது. அப்போ இந்த கவலையெல்லாம் என்ன பண்ணணும்னா ஆண்டவருக்கு சமூகத்தில் அவருக்கு மேலே வைக்கணும். கர்த்தருக்கு மேலே நம்ம பாரத்தை தூக்கி வைக்கணும். கலங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. எப்பவுமே நம்ம ஒரு கவலையை நினச்சி கலங்கிட்டே இருக்கும்போது அங்கே எந்த ஒரு இதுவுமே நம்ம செய்ய முடியாது. இப்போ பைபிளில் பார்க்கும்போது லாசருவோட சகோதரிகள் மார்த்தாள், மரியாள். இந்த மார்த்தாளும் மரியாளும் ஆண்டவருக்கு மீது அதிக அன்பு கொண்டிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா தாய் தகப்பன் இழந்தவங்க. அதனால அன்புக்காக ஏங்கினவங்க அந்த ரெண்டு சகோதரிகளும், மார்த்தாளும் மரியாளும். இதில் மார்த்தாள் வந்து பெரியவன், மரியாள் வந்து சின்னவன்னு வச்சுக்கலாம். இப்போ மார்த்தாளும் மரியாளும் ஆண்டவருக்கு மேலே அன்பு வச்சதுனால ஆண்டவர் அந்த அன்பை கண்டு என்ன பண்ணுறாருன்னா அவங்க வீட்டுக்கே வாராரு. வீட்டுக்கு வந்த உடனே மார்த்தாளுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. என்ன, ஆண்டவர் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, அப்பா என் வீட்டுக்கு வந்திருக்காங்க, பாசத்தோட அன்போட எங்கள் அப்பா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, அப்போ அந்த அப்பாவுக்கு நான் என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிச்சனுக்குள்ளே ஆண்டவர் என்ன சாப்பிடுவார், ஏசப்பா என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்ய தொடங்குறா இந்த மார்த்தாள். அப்போது எல்லாரும் கேட்குறாங்க என்ன அப்படின்னு சொல்லி. உடனே மார்த்தாள் சொல்கிற, அப்பா வந்திருக்காங்க, ஏசப்பா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அன்பை வெளிப்பா வெளிக்காட்டுறா மார்த்தாள். அப்போது மரியாள் என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லி பார்த்தானா, மார்த்தாள் ஓடி ஓடி வேலை செய்து சமைச்சு அவருக்கு கொடுக்கணும்னு சொல்லி வேலையெல்லாம் தூக்கி போட்டு அவ மட்டுமே செய்துட்டே இருக்கிறா. மரியாள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆண்டவரை பார்த்த உடனே அவர்கிட்ட ஓடி வந்து பக்கத்தில் பாதத்தடியில் உட்காந்துக்கிறா. உட்காந்துருந்துட்டு பரலோகராஜ்யம்னா என்ன, எப்படி இருக்கும் அப்படி இப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களையும் ஆண்டவர்கிட்ட பேச தொடங்குறா இந்த மரியாள். இப்படி மரியாளும் ஆண்டவரும் பேசிட்டு இருக்கும்போது மார்த்தாளுக்கு தன்னடையாமே என்ன செய்யுது, என்ன வரும், கோபம் வரும். யாருக்கு மேலே கோபம் வரும்? யாருக்கு மேலே கோபம் வரும்னா மரியாள் மேலே கோபம் வரும். ஆனால் மரியாள் மேலே அந்த கோபத்தை காணிச்சாளா அந்த மார் மார்த்தாள்? இல்லை. யாருக்கு மேலே கோபத்தை காணிக்கிறாங்கன்னா ஆண்டவர்கிட்ட போய் கோ கோபத்தை காணிக்கிறாங்க. நான் மட்டும் வேலை செய்துட்டு இருக்கிறேன், அவள் தான் சின்ன பிள்ளை, அவள் உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கா, நீங்களாவது அனுப்பி விட்டுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட போய் வருத்தப்படுறா. ஆண்டவர் என்ன சொல்கிறாரு?
நீ நான் உனக்கிட்ட காஃபி கேட்டேனா, சமைக்க சொன்னேனா, நீ போய் சமைச்சிட்டு நீ கவலைப்பட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி, நீ தான் உன் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லி நீ கவலைப்பட்டுட்ருக்க, இப்போ உன்னால் சமைக்க முடியலைன்னு சொல்லி ஒரு புலம்பல் வருது இல்லையா? அதே போல தான் நம்ம வாழ்க்கையிலையும் சில டைம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, குறிப்பாக பெண்கள் வந்து தேவையில்லாத கவலைகளை தூக்கி மனசுக்குள்ளே வச்சிருவோம். அது கவலைப்படனால எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. தேவையில்லாத கவலை, கவலைப்படனே ஒரு மேட்ரே இருந்திருக்காது, கவலைக்குள்ள ஒரு விஷயமே இருந்திருக்காது. ஆனாலும் அதை நினச்சி கவலைப்பட்டு அழுறதான் இந்த பெண்களுடைய இயல்பு. இன்னைக்கு அப்படி உங்கள் வாழ்க்கையில் கண்டதுக்கும் கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சிட்டு உங்கள் உடம்ப நீங்கள் கெடுத்துட்டு இருக்கீங்கன்னா, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, அந்த கவலை எல்லாம் ஆண்டவருக்கு மீது இன்னைக்கு வைங்க. கர்த்தருக்கு மேலே உங்கள் பாரத்தை தூக்கி வைங்க. கவலைப்படாதீங்க. எல்லா கவலையும் எல்லா வேதனையும் மாற்ற அவரால் முடியும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் வரும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். கவலைப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வரும்போது அந்த கவலையிலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு பார்ப்பீங்க, ஆனால் முடியாது. நிறைய பேர் இப்படி கவலையில் கண்ணீரோடு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு முடிவு எடுங்க. நான் என் கவலை எல்லாமே என்னை விசாரிக்கிற தேவனான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் கூட இருக்கிறாரு. அவர் விசாரிக்கிறாரு, என் மகளே நீ நல்லா இருக்கியா, மகனே நீ நல்லா இருக்கிறியான்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் தாய் தகப்பனை காட்டிலும் மேலாக நம்மளை விசாரிக்கிற தேவனா நம்ம கூட இருக்கிறாரு. நம்ம தான் என்ன பண்ணுறோன்னா, உலக பிரகாரமான உள்ள காரியங்களுக்கு முதலிடம் கொடுத்து ஆண்டவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம வழி தவறி ஏனோ தானோன்னு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படி தானே? அப்போ நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கவலைகள் மாறணும்னா உடனே கவலையை தூக்கி தலைக்கு மேலே வச்சுட்டு எப்போ பார்த்தாலும் அழுதுட்டு இருந்தால் கவலை மாறுமா? நிறைய பேர் இந்த வேலை தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அப்போ அப்படியெல்லாம் நீங்கள் அழுதுட்டு இருக்கும்போது அந்த கவலைகள் மாறாது. என்ன பண்ணணும்? மனசில் இருக்கிற மூளையில் இருக்கிற ஒவ்வொரு கவலையும் எடுத்து பண்டில் மாதிரி கட்டி ஆண்டவருக்கு பாதத்தடியில் இறக்கி வைங்க. அதை திருப்பி சுமக்காதீங்க. எல்லாரும் என்ன பண்ணுறது, இறக்கி வச்சுட்டேன் இறக்கி வச்சுட்டேன்னு சொல்லி ப்ரேயர் பண்ணக்கூடிய நேரத்துக்கு மட்டும் நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு பழையபடியும் இறக்கி வச்ச அந்த மூட்டை கணக்கு, அந்த கவலையை உண்டாக்குகிற அந்த கிரியைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து அதை தூக்கி என்ன பண்ணுவோம், மனசுக்குள்ளே வச்சு ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து கண்ணீர் வடிக்கிறோம். இன்னைக்கு இப்படி கண்ணீர் வடித்து தன்னுடைய வாழ்க்கையை அனுதினமும் கெடுத்துட்டு இருக்கிற ஒவ்வொருவரும் அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு உங்கள் மனசை காயப்படுத்துகிற கவலைப்படுத்துகிற அந்த காரியத்தை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க.
தெரியப்படுத்திட்டு அதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆண்டவருக்கு மேலே அந்த பாரத்தை வைங்க, கர்த்தருக்கு மேலே அந்த பாரத்தை வைங்க. கலங்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் கலங்கி கலங்கி வேதனைப்படும் போது உங்கள் கவலைகள் பெருக தான் செய்யுமே தவிர அதில் ஒரு முடிவு வரவே வராது. அதனால் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்திட்டு இருந்தால் எல்லா புத்திக்கும் மேலான ஒரு தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தில் நிரம்பும். அதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். எத்தனை காசு கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம் வாழ்க்கையில் கிடைக்கும். அதான் ஆண்டவர் சொல்கிறார், நீ ஒன்றுக்குமே கவலைப்படாத, எதுக்குமே கவலைப்படாத, எல்லாத்தையும் எனக்கு தெரியப்படுத்திட்டு என் மேலே அந்த பாரத்தை இறக்கி வச்சுட்டு நீ இருக்கும்போது, என்னை நீ விசுவாசிச்சோ விசுவாசத்தோடு இருக்கும்போது அவர் என்னுடைய கடத்தை எல்லாம் மாற்றுவார் அப்படின்னு சொல்லி நீ விசுவாசிக்கும் போது என்ன பண்ணுவாராம், எல்லா புத்திக்கும் மேலான ஒரு தேவ சமாதானத்தை நம்ம இருதயத்துக்குள்ள ஊற்றி அதில் உள்ள ரட்சிப்பின் சந்தோஷத்தை நமக்கு தரப்போகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் கலங்க வச்சுட்டு இருக்கிற, கவலையை உண்டாக்கி கொண்டு இருக்கிற அந்த கிரியைகளை முற்றிலுமாக ஆண்டவர் அழித்து போட வல்லவராக இருக்கிறாரு. கணவன் ஒரு சின்ன திட்டு திட்டுனாலோ, பிள்ளைங்க ஒரு சின்ன திட்டு திட்டுனாலோ என்ன பண்ணுறதுன்னா, ராத்திரி வேளையில் யாருக்கும் தெரியாமல் மனைவிமார்கள் சில நான் சில கணவன் வந்து துரோகம் வர பண்ணுறாங்க. வெளியே தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, ராத்திரி வேளையில் தலையணை பிடிச்சிட்டு கண்ணீர் வடிக்கிறாங்க. அவங்க நினைக்கலாம் இது யாருக்குமே தெரியலை அப்படின்னு சொல்லி. சில கணவன்மார்களும் இதே வேலை பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னா யாருக்கும் தெரியாமல் ராத்திரி வேளையில் அழுகிறது, கண்ணீர் விட்டு அழுறது. அழுதுட்டு இது யாருக்குமே தெரியலை அப்படின்னு சொல்லி நினச்சி தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொள்வது. அது மனிதனுக்கு தெரியாது. நீங்கள் வடிக்கிற கண்ணீர் யாருக்கு தெரியும்? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துக்கு தெரியும். அந்த கண்ணீர் வந்து வேஸ்ட்டாக போகவே போகாது. எங்கே வந்து சேரும்னா திருப்தியில் வந்து சேரும். காரணத்தோடு அழுகிற அழுகை, எனக்குன்னு யாருமே இல்லையே, என்னை புரிஞ்சிக்க யாருமே இல்லையே, என் மனவதனை அறிய யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி, யாருமே இல்லையே யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் கலங்குறீங்கல்ல, உங்களுக்கு ஒருவர் இருக்கிறாரு. அவர் தான் ஜீவனுள்ள தேவான். அவன் அவர் வந்து சமாதான கர்த்தர். அவர் கொடுக்கிற சமாதானம் இந்த உலகத்தில் கொடுக்க முடியாத அளவுள்ள சமாதானம். வேற யாராலையும் இந்த சமாதானத்தை கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சமாதானத்தை ஆண்டவர் தர வல்லவராய் இருக்கிறாரு. விசுவாசிங்க. இனி உள்ள காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்தந்த கவலைகளை உடனே மறக்க ட்ரை பண்ணுங்க. கஷ்டம்தான், வேதனை தான், ஆனால் ஆண்டவருக்கு அது பிரியம் இல்லைல்ல. நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் ஆண்டவர்கிட்ட போய் ப்ரேயர் பண்ணி ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து அவர் சித்தத்தின்படி நம்ம வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம கவலையை அவருக்கு பாதத்தடியில் இறக்கி போட்டுட்டு திருப்பி தூக்கி சுமக்காம, ஏசப்பா நீ எங்கள் கவ நீங்கள் எங்கள் கவலையை நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டு வரும்போது நம்ம கா கவலைகள் அனைத்து மாறும். நம்ம கவலையை உண்டாக்குகிற, அதாவது தடையை ஏற்படுத்தி தடைப்பட்டு இருக்கிற அந்த காரியங்களில் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். கவலை நம்ம விட்டு மாறி போகும். இனி கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் தனியாக இல்லை, உங்கள் கூட ஒரு தேவன் இருக்கிறாரு, ஜீவனுள்ள தேவன் இருக்கிறாரு. அந்த தேவன் உங்கள் கவலை எல்லாம் மாற்றி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புத்துணர்ச்சியை தந்து சமாதான கர்த்தராக உங்கள் கூடவே இருக்க போகிறாரு. கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கவலைகள், கண்ணீர், வேதனைகள் எல்லாம் அப்பா நீங்கள் அறிஞ்சிருப்பீங்கப்பா. அவங்க வாழ்க்கையில் ஒரு புது மாற்றத்தை அப்பா நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. எந்த காரியங்களுக்கு கவலைப்படுகிறார்களோ அந்த காரியத்தில் அப்பா நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நீங்கள் அப்படி செய்ய போவதற்காக நன்றி. கவலை முற்றிலும் மாற்றுவதற்காக நன்றி. கண்ணீரை துடைப்பதற்காக நன்றி. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அற்புதம் அடையாளம் செய்ய போவதற்காக நன்றி. முற்றிலுமாக தாழ்த்தி ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கவலைகள், கண்ணீர் எல்லாம் மாறும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.